அனைவருக்கும் வணக்கம். தேசிய கல்விக் கொள்கைன்னா என்ன? மும்மொழி கொள்கை. அந்த மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்துடணுங்கிறது மத்திய அரசாங்கத்தினுடைய ஆசை. அதை பலமுறை அவங்க செஞ்சிட்டே இருக்காங்க, ஆனால் தோத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்தி எப்படி கொண்டு வரணுங்கிறது தான் மும்மொழி கொள்கை. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இருமொழி கொள்கை தான் இருந்துகிட்டே இருக்கு. அதனால் தர்மேந்திர பிரதான் வந்து அறிவித்த அந்த அறிவிப்பு, பேசிய பேச்சு வந்து கண்டிக்கத்தக்கது. ஏன்னா நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்கலைன்னு சொன்னால் நாங்கள் அந்த கல்விக்கான நிதி உதவியை நிறுத்திடுவோங்கிற ஒரு மிரட்டல் துணியில் அவர் பேசியிருப்பது தலைவர்கள் கண்டிக்கிறார்கள், நாமும் கண்டிப்போம். ஏன்னா இது நெடுங்காலமாக இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை மும்மொழி கொள்கைகளை நம்ம ஏற்பது இல்லை. அந்த வகையில் எதிர்த்து கொண்டு இருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கி வந்து எடப்பாடியார், நம்முடைய சீமான், அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தம்பி விஜய் வந்து முதன் முதலாக வாய் திறந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தன்னாட்சி உரிமைகளை பாதிக்கின்ற வகையில் எந்த கொள்கை வந்தாலும் நாம் எதிர்ப்போம், நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னவர், பாசிச கொள்கை கோட்பாடுகள் எந்த வகையில் எந்த வடிவத்தில் வந்தாலும் மக்களின் நலன் கருதி நாம் கண்டிப்பாக அதை எதிர்த்து கொண்டே இருப்போம் என்று வன்மையாக கண்டித்திருப்பது வரவேற்கக்கூடிய ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். வாழ்க வளர்க விஜய். நன்றி, வணக்கம்.